கள்ளழகர் கோயில். இந்த கோயில் திருமாலிருஞ்சோலை என்று ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பெற்ற அழகர் பெருமாள் கோயில் மதுரை மாநகர்ல இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவுல அழகர் மலை அப்படிங்கிற இடத்துல திருமாலுடைய கோயிலானது அமைந்திருக்கின்றது. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்றது. சங்க இலக்கியங்களில் சிலப்பதிகாரம் இந்த தலமானது சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாலிருங்குன்றம் என்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றது. இறைவனாகிய பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். உற்சவமூர்த்தி அழகர் பெருமாள் அல்லது சுந்தரராஜ பெருமாள் என்று அழைக்கப்படுகின்றார். பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகிய பல மன்னர்கள் இந்த திருக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்திருக்கின்றார்கள். இந்த கோயிலுடைய தல வரலாறு என்ன அப்படின்னா, சுதப முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருக்காரு. இவர் திருமாலிருஞ்சோலையில இருக்கிற நூபுர கங்கை அப்படின்னு அழைக்கப்படுற சிலம்பாற்றுல நீராடுகின்றார். அப்போ எதிர்க்க வராரு துர்வாச முனிவர். அவர் இவரை கவனிக்காம இருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச துர்வாச முனிவர் சுதப முனிவரை தவளையா மாறும்படி சாபமிடுறாரு. சாபம் நீங்கணும் அப்படின்னா சுதப முனிவர் வைகை ஆற்றுல மண்டூக வடிவம் அப்படின்னு அந்த தவளை வடிவத்திலேயே நீண்ட காலம் தவம் இயற்றி திருமாலால் சாபம் நீங்க பெறுவார் அப்படின்னு சாப விமோச்சனமும் கொடுக்கிறாரு. முனிவர்கள் கண்டு வணங்கிய அந்த உருவே சுந்தரபாகு என்று வடமொழியில் அழகர் திருமாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் இந்த இறைவனானவர் அழைக்கப்படுகின்றார். அழகர் பெருமானால் இந்த சுதப முனிவரானவர் தன்னுடைய சாபமானது நீங்க பெறுகின்றார். அழகர் மலையில இருக்கிற இறைவனுக்கு நைவேத்தியம் பார்த்தீங்கன்னா அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் இவை கலந்த தோசையானது இங்கு நைவேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. கோயிலின் காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பசுவாமி ஆவார். கோவிலை சுற்றி உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் இரண்யன் கோட்டை, அழகாபுரி கோட்டை ஆகியன அமைந்திருக்கின்றது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு நடத்தப்படுகின்ற தைல பிரதிஷ்டை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை 6 மாத காலத்துக்கு நடைபெறும். இந்த நாட்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டுமே வழிபட அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த வருடமும் தைல காப்பானது போடப்படுகின்றது. தை அமாவாசை அன்று தைல காப்பானது இறைவனுக்கு சாத்தப்படுகின்றது. நீங்கள் மதுரைக்கு சென்றால் மறக்காமல் கள்ளழகரை தரிசித்து விட்டு வரவும். ஓம் நமோ நாராயணா.